எந்த பிசிசிஐயால தான் அவமானப்படுத்தப்பட்டோமோ அந்த பிசிசிஐயோட தலைவரே கூப்பிட்டு கோட்டு போட வச்சார். போடு போடுறா இங்க போடு அப்படின்னு சொல்ல வச்சார். அதுதான் இது வந்து தான் இதுதான் அந்த குவாலிட்டி ஆஃப் பிளேயருங்கிறது. அந்த குவாலிட்டி ஆஃப் பிளேயருங்கிறது எப்படின்னா, ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தால் அந்த அசார்டீன் சொல்லுவார், I let my bat டாக்கும்பர், நான் எதுவும் பேசலை, என்னோட பேட்டை பேச வைக்கிறேன் பார். அந்த மாதிரி தன்னோட பர்ஃபார்மன்ஸை பேச வச்ச ஒரு ஆள். இது வரைக்கும் அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தது கிடையாது. ஒரு பேப்பரில், ஒரு மீடியாவில், ஐ மீன் பிரிண்ட் மீடியாவில் கூட அவரோட இன்டர்வியூ ஒன்று வந்தது கிடையாது. அவரை பற்றி யாரை பற்றியும் ஒரு கமெண்ட் அவர்கிட்ட இருந்து வந்தது கிடையாது. பர்ஃபெக்ட் ஜென்டில்மேனாக இது வரைக்கும் பிஹேவ் பண்ணியிருக்காரு. பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே நிற்கும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிச்ச ஒரு பிளேயரு. அந்த பிளேயர் இந்த ட்ராஃபி இந்தியா வின் பண்ணுறதுக்கு தன்னால் முடிஞ்ச ஒவ்வொரு பிட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இன் டர்ம்ஸ் ஆஃப் கேட்சிங் இருக்கட்டும், in terms of run out இருக்கட்டும், இன் டர்ம்ஸ் ஆஃப் ஒரு தேவையான டைமில் வந்து அவர் பர்ஃபார்ம் பண்ண சின்ன சின்ன நாக்ஸாக இருந்தாலும், ஒரு இப்போ நேற்று அடிச்ச ஒரு 48 கூட அந்த மாதிரி ஒரு டைம்லி நாக்காக இருந்தாலும் என்னால் முடிஞ்சது நான் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் 4 பொசிஷனை இந்தியாவுக்கு நிலைநிறுத்தினார் இந்த ஒன் டே டீமில் அப்படின்னு சொன்னால், my congratulations, my salute to Shreyas Iyer.